அவரை வரவேற்பு கிடையாது அதிமுகவை காப்பாப்பில்ல அப்படின்னு யாரும் அவர்கிட்ட போய் முறையிட்டதா எங்களுக்கு தெரியல அமமுகவனுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற டிஜிபி தினகரன் அவர்கள் அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய கடமை அமமுகவுக்கு இருக்கிறது என்று புதிய அவதாரம் எடுத்ததைப் போல அவர் ஏதோ இப்போதுதான் கட்சி தொடங்கியதைப் போல இப்போதுதான் அந்த கட்சிக்கு கொள்கையை வகுத்ததைப் போல அவர் ஒரு புதிய விளக்கத்தை இது வந்து பழைய புதிய படமா அவர் வெளியிட்டிருக்கிறார் அதனால இந்த படம் ஓடாது அவர் எத்தனை புதிய பழைய பிரிண்ட்டை வெளியிட்டாலும் ஒன்றும் மக்களிடத்தில் வரவேற்பு கிடையாது அதிமுக அவர் காப்பாற்றுல அப்படின்னு யாரும் அவர்கிட்ட போய் முறையிட்டதாக எங்களுக்கு தெரியல எந்த தொண்டரும் அவர்கிட்ட முறையிட்டதாக தெரியல அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம் தான் அவர் அம்மாவுடைய பெயரில் கொடிய வைத்து அம்மாவுடைய பெயரில் வைத்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார் சட்டமன்ற தேர்தலை சந்தித்தார் உள்ளாட்சி தேர்தலை சந்தித்தார் அத்தனை தேர்தல்களிலும் மக்களால் அவர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய கொள்கை கோட்பாடு லட்சியம் செயல்பாடு சேவை எங்களுக்கு தேவையில்லை என்று மக்கள் தீர்ப்பளித்திருந்தார்கள் ஒரு தேர்தலில் மட்டும்தான் ஏன்னா அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ ஒரு கவுன்சிலரோ ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோ இருக்கிறதா எனக்கு தெரியலை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல ஆனால் ஒரு கட்சியை தொடங்கி மக்களிடத்தில் தேர்தலில் இருந்து அவர் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு அமுமுக அப்படின்னு ஏ ஃபார்மில் சி ஃபார்மில் தேர்தல் ஆணையத்தில் ஒப்புதலை கையெழுத்து போட்டு அதற்கு நான் தான் பொதுச் செயலாளர் அதற்கு நாங்கள் தான் மாவட்ட செயலாளர் என்று செயல்பாட்டுக்கு வந்து அது மக்கள் மத்தியிலே நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருந்த பிறகு இன்றைக்கு அவர் தாய் வீட்டுக்கு கிளை கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் அதை மீட்டுத்தாருங்கள் என்று யாரும் அவர்களிடத்திலே போய் நீங்கள் தான் ராஜராஜ சோழன் எங்களுக்கு நீதி வழங்குங்கள் என்று யாரும் முறையிட்டதாக எனக்கு தெரியவில்லை ஆகவே அவர் புதிய அவதாரம் இருக்கிறதை போல அவர் காட்டுவது என்ன என்பது இது பழைய படம் புதிய பிரிந்த வெளியிடும் மதுரையில ஆர்ப்பி ஜெயக்குமார் அரசியல் ஞானம் போல பேசுகிறார் அதே டிடிவி பேட்டி ஏன்னா அது இன்னும் பார்க்கல

மக்களாட்சியை மலர் செய்த புரட்சி தலைமையாக எடப்பாடியாக ஜனநாயகத்தை மலர் செய்வதற்காக டெமோக்கிரசி மலர் இப்போது தேர்தல் களத்தில் நிற்கிற போது எல்லோரும் அவர்களுக்கு உதவியாக இருப்பார் அண்ணா இருக்கிறாரு அவர் திருமணம் நடக்கிறார்கள் எல்லாரும் உதவியா இருக்கிறாங்க அந்த திருமணம் வீட்டாளர்களுக்கு எல்லாரும் உதவியா இருக்கிறேன் ஆனா உடனே இவருக்கு நான் வாரிசு சொல்லி உதவியாக இருப்பது என்பது வேறு வாரிசாக இருப்பது என்பது வேறு புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு தமிழ்நாடே அவருக்கு உதவி முன்வருகிற போது அவர் பெற்ற பிள்ளையாக இருப்பவரும் உதவ முன்வருவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை அவருடைய பணியில அவருடைய காலையில் இருந்துச்சு தந்தை என்ன செய்கிறாரு காலையில அவருடைய பணிகளில் உதவியா இருக்கிறது எந்த இலக்கணத்திலையும் தவறோ சட்டவிரோதமோ கிடையாது அந்த வகையில் இருக்கக்கூடிய இதை அவர்கள் வேறு பார்வையிலே பார்த்தால் அதற்கு நம பொறுப்பாக அதைதான் சொல்றேன் இன்னைக்கு புரட்சி தலைமையாக எடப்பாடி அவரை முதலமைச்சர் அடையினை அமர்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானித்திருக்கார்கள் அதை திசை திருப்பதில் வேலையைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய முழு முதலமைச்சர் முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அஜெண்டா அவருடைய தேர்தல் தீவிரத்தில் போட்டு அவரும் குழந்தைகிறாரு எல்லாத்தையும் குழப்பிறாரு ஒரு தெளிவான பாதையோட அவர் பயணித்தார் அவர் அரசியல் பயணம் என்பது கேள்விக்குறி ஆகாது இல்லை என்று சொன்னால் முதலமைச்சருடைய அரசியல் பயணம் கூட கேள்விக்குறி ஆகும் பேருமே மணி நீங்க தமிழ்நாடு தீர்ப்பை எடுத்து பாருங்க எப்போ தேர்தல் இருந்தாலும் நீங்க எடுத்து பாருங்க தொண்ணூத்தி ஒண்ணுல எடுத்து பாருங்க நான் சொல்றது சமீப காலம் இருக்கிற வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒரே தான் மக்கள் தீர்ப்பு இருப்பாங்க கிடையாது சோழ மண்டலம் என்ன பாண்டிய மண்டலம் என்ன அதியமான் கோட்டை என்ன மத்திய மண்டலம் என்ன தமிழ்நாட்டு மக்கள் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே தீர்ப்பு தான் அளிப்பாங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அது தீர்க்கமா இருப்பாங்க இப்ப மக்கள் முடிவு எடுத்திருக்கிறாங்க திமுகவுடைய வாரிசு ஆட்சி குடும்ப அரசியல் மன்னர் ஆட்சி வீட்டுக்கு அனுப்பணும் புரட்சி தலைமையா எடப்பாடிய தலைமையில் ஜனநாயக ஆட்சி மலரணும் அப்படின்னு முடிவு எடுத்துருக்காங்க அதற்கு இன்னைக்கு அவருக்கு உளவுத்துறை கையில் வச்சிருக்காங்க அவர் தெரியும் அதனால இந்த பதட்டம் இந்த நடத்தும் அதில் நீங்கள் சொன்ன மாதிரி ஆலோசனை கூட்டம் வந்தவங்களுக்கும் வேணுன்னா நீங்க பத்தம் சுற்றி கேட்க அதில் வந்து யாரும் ஆச்சு நாளைக்கு தான் திருத்தமே ஆரம்பிக்க போறாங்க அதுதான் இனிமேல் என்னன்னு நமக்கு தெரியும் அங்கே இப்படி நடந்துச்சு இந்திய இப்படி நடந்துச்சு இந்தியா தமிழ்நாட்டில் எப்படி நடந்துச்சு பார்த்துட்டு நம்ம தான் அது தெளிவாக இருக்கும் அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த அளவில் புக்சித்திரமணி எடப்பாடி மிக தெளிவாக இந்த சீர்திருத்தம் என்பது நியாயமான வாக்காளர் பற்றிய இப்போ உங்களுக்கு ஓட்டுமே இது பண்ணுங்களா இருக்கணுமா தான் இறந்தவங்க நீக்கணுமா இருக்கையா டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டே நீக்காதவங்களா இருக்காங்கன்னா அதுக்குரிய ஒரு வாய்ப்பு தானே அது பயன்படுத்துறதுனா அரசியல் கட்சிகள் ஒண்ணு தயக்கம் முடியும் எத்தனை முறை தேர்தல் ஆணையம் வாய்ப்பு கொடுத்தாலும் பொது வாழ்க்கையில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அதை பயன்படுத்தி கொண்டார் தான் நமக்கு நியாயமான வாக்காளர் மற்றிய சுதந்திரமான வாக்காளர் கிடைக்கும் அவசரம் அப்படின்னு கேட்க முதலாண்டு வரைக்கும் சிறுக்களம் தலைவரை இதுல என்ன கஷ்டம் அப்புறம் தேர்தல் ஆணையத்துல கவலைப்படையே கவலைப்படுறீங்க உங்களுக்கு தேவை வாக்காளர் பற்றியில் குமாருக்கு ஓட்டு இருக்கா ஜெகனுக்கு ஓட்டு இருக்கா மணிக்கு ஓட்டு இருக்கா செல்வகுமார்க்கு ஓட்டு இருக்கா உதயகுமார்க்கு ஓட்டு இருக்கா ராமகிருஷ்ணன் ஓட்டு இருக்கா பாலுக்கு ஓட்டு தலைவர் இருக்காரு நான் சொன்னேன் விளம்பரம் இருக்க அதனால யாருக்கு ஓட்டு இருக்கு யாருக்கு ஓட்டு இருக்கு இத நீங்க பார்த்துதானே சொல்ல முடியும் நீங்க இறுதி பட்டியல் வந்து எப்போ கொடுக்குறாங்க ஜனவரி பிப்ரவரியில் கொடுக்குறாங்க அப்போ நீங்கள் முறையிடலாம் ஒரு தேர்தல் பணி வந்து ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தல் பணியவே செய்யக்கூடாதுன்னு சொல்றது எந்த ஜனநாயகத்துல எந்த சுதந்திர இது என்ன ஒரு ஒரு அட்ராசிட்டியாக இருக்கு நன்றி வணக்கம் சார் செங்கோட்டையின் பின்புலத்துல பாஜக தான் இருக்குது ஏன்னா அவங்களோட சப்போர்ட்டில் தான் அவரும் இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கிறாரு அப்படின்னா அரசு பின்புலத்துல யார் இருக்கா இல்ல நான் செங்கோட்டை எனக்கு தெரியாது இல்லை எனக்கு எப்படி தெரியும் உங்க பின்புலத்துல யார் இருக்காரு எனக்கு எப்படி தெரியும் குருமூர்த்தி என்ன சொல்ற மணி பின்னாடி ஜெகன் பின்னாடி யாரு இருக்காங்க எனக்கு தெரியாது மணிக்கு பின்னாடி யாருக்கா தெரியாது ஹரிக்கு பின்னாடி யாருக்கா தெரியாது நெல்லை பாலுக்கு பின்னாடி யாருக்காரு எனக்கு தெரியாது பக்கத்துல மாமா வாங்க மாமா ரவிக்கு மாமா பின்னாடி யார் இருக்காருன்னு எனக்கு தெரியாது பக்கத்தில் இருக்கிற இவர் பின்னாடியே யார் இருக்காருன்னு எனக்கு தெரியாது அவருக்கு பின்னாடி யார் இருந்தால் எனக்கு நன்றி வணக்கம் டிடிபி சிதம்பரன் அவர்கள் அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய கடமை அமமுகவுக்கு இருக்கிறது என்று புதிய அவதாரம் எடுத்ததைப் போல அவர் ஏதோ இப்போதான் கட்சி தொடங்கியதைப் போல இப்போதான் அந்த கட்சிக்கு கொள்கையை வகுத்ததைப் போல அவர் ஒரு புதிய விளக்கத்தை ஆகவே இது வந்து பழைய பிரிண்ட்டு புதிய படமாக அவர் வெளியிட்டிருக்கிறார் அதனால இந்த படம் ஓடாது அவர் எத்தனை புதிய வடிவங்களில் அவர் பழைய பிரிண்டை வெளியிட்டாலும் ஒன்றும் மக்களிடத்தில் வரவேற்பு கிடையாது அதிமுகவை காப்பாற்றலை அவங்க வந்து யாரும் அவர்கிட்ட போய் முறையிட்டதா எங்களுக்கு தெரியலை அமமுகவனுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய படமே அமமுகவுக்கு இருக்கிறது என்று புதிய அவதாரம் எடுத்ததைப் போல அவர் ஏதோ இப்போதுதான் கட்சி தொடங்கியதை போல இப்போதுதான் அந்த கட்சிக்கு கொள்கையை வகுத்ததை போல அவர் ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள் ஆகவே இது வந்து பழைய பிரிண்ட் புதிய படமாக அவர் வெளியிட்டிருக்கிறார் அதனால் இந்த படம் ஓடாது அவர் எத்தனை புதிய வடிவங்களில் அவர் பழைய பிரிண்டை வெளியிட்டாலும் ஒன்றும் மக்களிடத்தில் வரவேற்பு கிடையாது அதிமுகவை காப்பாற்றுங்க அவர் இன்னும் யாரும் அவர்கிட்ட போய் முறையிட்டதாக எங்களுக்கு தெரியலை எந்த தொண்டரும் அவர்கிட்ட முறையிட்டதா தெரியலை அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம் என்று தான் அவர் அம்மாவுடைய பெயரில் கொடிய வைத்து அம்மாவுடைய பெயரில் வைத்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார் சட்டமன்ற தேர்தலை சந்தித்தான் உள்ளாட்சி தேர்தலை சந்தித்தார் அத்தனை தேர்தல்களிலும் மக்களால் அவர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய கொள்கை கோட்பாடு லட்சியம் செயல்பாடு சேவை எங்களுக்கு தேவையில்லை என்று மக்கள் தீர்ப்பளித்திருந்தார் ஒரு தேர்தலில் மட்டுமில்லை ஏன்னா அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ ஒரு கவுன்சிலரோ ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோ இருக்கிறதா எனக்கு தெரியல உங்களுக்கு தெரியவானு தெரியல ஆனால் ஒரு கட்சியை தொடங்கி மக்களிடத்தில் தேர்தலில் நின்று அவர் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டு அமமுக அப்படின்னு ஏ ஃபார்மில் சி ஃபார்மில் தேர்தல் ஆணையத்தில் ஒப்புதல் சென்று கையெழுத்து போட்டு அதற்கு நான் தான் பொதுச் செயலாளர் அதற்கு நாங்கள் தான் மாவட்ட செயலாளர் என்று செயல்பாட்டுக்கு வந்து அது மக்கள் மத்தியிலே போனி ஆணாமல் புறக்கணிக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு அவர் தாய் வீட்டுக்கு கிளை கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் அதை தாருங்கள் என்று யாரும் அவர்களிடத்திலே போய் நீங்கள் தான் ராஜராஜ சோழன் எங்களுக்கு நீதி வழங்குங்கள் என்று யாரும் முறையிட்டதாக எனக்கு தெரியவில்லை ஆகவே அவர் புதிய அவதாரம் இருப்பிருப்பதை போல அவர் காட்டுவது என்ன என்பது இது பழைய படம் புதிய பிரிண்டும் மதுரையில் ஆர்பி ஜெயக்குமார் அரசியல் பேசுகிறார் அதே அப்படியா அது இன்னும் பார்க்கல

அதிமுக இவங்களோட தலையீடெல்லாம் இருக்கு அப்படின்னு செங்கோட்டையின் கடையில பேச ரெண்டு பேரும் மன்னராட்சிக்கு முடிவு எழுதி மக்களாட்சியை மலர செய்த புரட்சி தலைமையான எடப்பாடியாக ஜனநாயகத்தை மலர் செய்வதற்காக டெமாக்ரசி மலர் பாடுபாடு தேர்தல் களத்தில் நிற்கிற போது எல்லோரும் அவர்களுக்கு உதவியாக இருப்பார் இருக்கிறாங்க அண்ணா இருக்கிறார் அவர் திருமணம் நடக்கிறார்கள் எல்லாரும் உதவியா இருக்கிறாங்க அந்த திருமணம் வீட்டாளர்களுக்கு நான் எல்லாரும் உதவியா இருக்கிறேன் ஆனா உடனே இவருக்கு நான் வாரிசு உதவியாக இருப்பது என்பது வேறு வாரிசாக இருப்பது என்பது வேறு புரட்சி ஐயா எடப்பாடியாருக்கு தமிழ்நாடே அவருக்கு உதவி முன்வருகிற போது அவர் பெற்றெடுத்த பிள்ளையாக இருப்பவரும் உதவ முன் வருவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை அவருடைய பணியில் அவருடைய என காலையில இருந்துச்சு தந்தை என்ன செய்கிறாரு காலையில அவருடைய பணிகளில் உதவியாக இருக்கிறது எந்த இலக்கணத்திலையும் தவறோ சட்டவிரோதமோ கிடையாது அந்த வகையில் இருக்கக்கூடிய இதை அவர்கள் வேறு பார்வையிலே பார்த்தால் அதற்கு நம்ம பொறுப்பாக அதைதான் சொல்றேன் இன்னைக்கு புரட்சி தமிழக எடப்பாடியாரை முதலமைச்சர் அணியை அமர்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானித்திருக்கிறார்கள் அதை திசை திருப்பதில வேலையைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய முக முதலமைச்சர் முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அஜெண்டா அவருடைய தேர்தல் முடிவுகளை இந்த கோட்டை அவரும் குழந்தைகிறாரு எல்லாத்தையும் குழப்பிறாரு ஒரு தெளிவான பாதையோட அவர் பயணித்தார் அவர் அரசியல் பயணம் என்பது கேள்விக்குறி ஆகாது இல்லை என்று சொன்னால் முதலமைச்சருடைய அரசியல் பயணம் கூட கேள்விக்குறி ஆகும் பேருமே மணி நீங்க தமிழ்நாடு தீர்ப்பு எடுத்து பாருங்க எப்போ தேர்தல் இருந்தாலும் நீங்க எடுத்து பாருங்க தொண்ணூத்தி ஒண்ணுல எடுத்து பாருங்க நான் சொல்றது சமீப காலம் தொண்ணூத்தொன்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒரே தான் மக்கள் தீர்ப்பு எடுப்பாங்க கிடையாது சோழ மண்டலம் என்ன பாண்டிய மண்டலம் என்ன அரியமன் கோட்டை என்ன மத்திய மண்டலம் என்ன கிடையாது தமிழ்நாட்டு மக்கள் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே தீர்ப்பு தான் அளிப்பாங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அது தீர்த்தமா இருப்பாங்க இப்ப மக்கள் முடிவு எடுத்திருக்கிறாங்க திமுகவுடைய வாரிசு ஆட்சி குடும்ப ஆட்சி மன்னர் ஆட்சி வீட்டுக்கு அனுப்பணும் புரட்சி ஐயா எடப்பாடிய தலைமையில ஜனநாயக ஆட்சி மலரணும் அப்படின்னு அதற்கு முடிவெடுத்திருக்காங்க அவருக்கு உளவுத்துறை கையில் வச்சிருக்காரு அதனால இந்த பதட்டம் இந்த நடத்தும் அதுல நீங்க சொன்ன மாதிரி ஆலோசனை கூட்டவங்க வந்தவங்களுக்கும் வேணுன்னா நீங்க பத்தம் வந்து கேட்டா அதுல இருந்து யாரும் நாளைக்கு நாளைக்குதான் திருத்தமே ஆரம்பிக்க போறாங்க அதுதான் இனிமேல என்னன்னு நமக்கு தெரியும் அங்கே இப்படி நடந்துச்சு இந்திய இப்படி நடந்துச்சு இந்திய இப்படி தமிழ்நாட்டில் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்துட்டு நம்ம சொன்னோம்னா தான் அது தெளிவாக இருக்கும் அதாவது அண்ணா நாடு முன்னேற்ற கழகத்தை பொறுத்த அளவில் புதைங்க எடப்பாடியா மிக தெளிவாக இந்த சீர்திருத்தம் என்பது நியாயமான வாக்காளர் பற்றிய இப்போ உங்களுக்கு ஓட்டு இம இது பண்ணுங்களா இது தருமா வேணாமா இறந்தவங்க நீக்கமா இல்லையா டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டே நீக்காதவங்களாம் இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லைங்க அது பயன்படுத்துகிறதுனா அரசியல் கட்சிகள் ஒன்றும் தயக்கம் இல்லை எத்தனை முறை தேர்தல் ஆணைய வாய்ப்பு கொடுத்தாலும் பொது வாழ்க்கையில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அதை பயன்படுத்திக் கொண்டாருன்னா நமக்கு நியாயமான வாக்காளர் மற்றும் சுதந்திரமான வாக்காளர் அறியும் கிடைக்கும் இந்த அவசரம் அப்படின்னு கேட்குறாங்க முதலாண்டு வரைக்கும் சிறுத்தவங்க தவிர இதுல என்ன கஷ்டம் அப்புறம் தேர்தல் ஆணையம் கவலைப்படணும் நீங்க கவலைப்படுறீங்க உங்களுக்கு தேவை வாக்காளர் மட்டும் இல்ல குமாருக்கு இருக்கா ஜெகனுக்கு ஓட்டு இருக்கா மணிக்கு ஓட்டு இருக்கா செல்வகுமாருக்கு ஓட்டு இருக்கா உதயகுமாருக்கு ஓட்டு இருக்கா ராமகிருஷ்ணன் ஓட்டு இருக்கா பாலுக்கு இருக்கா தலைவர் இருக்காரு நான் சொன்னேன் விளம்பரப்பட்ட அதனால யாருக்கு ஓட்டு இருக்கு யாருக்கு ஓட்டு இருக்கு இத பார்த்து பார்த்துதானே சொல்ல முடியும் நீங்க இறுதி பட்டியல் வந்து எப்போ கொடுக்குறாங்க ஜனவரி பிப்ரவரியில் கொடுக்குறாங்க அப்போ நீங்கள் முறையிடலாம் ஒரு தேர்தல் பணி வந்து ஒரு தேர்தல் ஒரு தேர்தல் பணியவே செய்யக்கூடாதுன்னு சொல்றது எந்த ஜனநாயகத்துல எந்த சுதந்திர இது என்ன ஒரு ஒரு அட்ராசிட்டியாக இருக்கு நன்றி வணக்கம் சார் செங்கோட்டையின் பின்புலத்தில் பாஜக தான் இருக்கு ஏன்னா அவங்களோட சப்போர்ட்டில் தான் அவரும் இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கிறாரு அப்படின்னா அரசு பின்புலத்துல யார் இருக்கா இல்ல நான் செங்கோட்டை தெரியாது இல்லை எனக்கு எப்படி தெரியும் உங்க பின்புல யார் இருக்காங்க எனக்கு எப்படி தெரியும் குருமூர்த்தி என்ன அவர் சொல்றாடி ஜெகன் பின்னாடி யாரு இருக்காரு எனக்கு தெரியாது மணிக்கு பின்னாடி யாரு இருக்காங்க தெரியாது ஹரிக்கு பின்னாடி யாருக்கா தெரியாது நெல்லை பாலுக்கு பின்னாடி இருக்காரு எனக்கு தெரியாது பக்கத்துல நீங்க மாமா வாமா மாமா ரவிக்கு மாம பின்னாடி யார் இருக்காரு எனக்கு தெரியாது பக்கத்தில் இருக்கிற இவர் பின்னாடியே யார் இருக்காருன்னு எனக்கு தெரியாது அவருக்கு பின்னாடி யாருந்தா எனக்கு நன்றி வணக்கம் டிடி சிதங்கரன் அவர்கள் அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய கடமை அமமுகவுக்கு இருக்கிறது என்று புதிய அவதாரம் எடுத்ததைப் போல அவர் ஏதோ இப்போதான் கட்சி தொடங்கியதைப் போல இப்போதுதான் அந்த கட்சிக்கு கொள்கையை வகுத்ததைப் போல அவர் ஒரு புதிய விளக்கத்தை ஆகவே இது வந்து பழைய பிரிண்ட் புதிய படமா அவர் வெளியிட்டிருக்கிறாரு அதனால இந்த படம் ஓடாது அவர் எத்தனை புதிய வடிவங்களில் அவர் பழைய பிரிண்டை வெளியிட்டாலும் ஒன்றும் மக்களிடத்தில் வரவேற்பு கிடையாது அதிமுகவை காப்பாற்றில அவர் இன்னும் யாரும் அவர்கிட்ட போய் முறையிட்டதா எங்களுக்கு தெரியலை அமமுகவனுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற டிடிவி தினங்கரன் அவர்கள் அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய படம் அமமுகவுக்கு இருக்கிறது என்று புதிய அவதாரம் எடுத்ததைப் போல அவர் ஏதோ இப்போதுதான் கட்சி தொடங்கியதை போல இப்போதுதான் அந்த கட்சிக்கு கொள்கையை வகுத்ததை போல அவர் ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள் ஆகவே இது வந்து பழைய பிரிண்ட் புதிய படமாக அவர் வெளியிட்டிருக்கிறார் அதனால் இந்த படம் ஓடாது அவர் எத்தனை புதிய வடிவங்களில் ஒரு பழைய பிரிண்டை வெளியிட்டாலும் ஒன்றும் மக்களிடத்தில் வரவேற்பு கிடையாது அதிமுகவை காப்பாற்றில்லை அப்படின்னு யாரும் அவர்கிட்ட போய் முறையிட்டதாக எங்களுக்கு தெரியலை எந்த தொண்டரும் அவர்கிட்ட முறையிட்டதா தெரியலை அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம் என்று தான் அவர் அம்மாவுடைய பெயரில் கொடிய வைத்து அம்மாவுடைய பெயரில் வைத்து நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தான் சட்டமன்ற தேர்தலை சந்தித்தான் உள்ளாட்சி தேர்தலை சந்தித்தார் அத்தனை தேர்தல்களிலும் மக்களால் அவர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய கொள்கை கோட்பாடு லட்சியம் செயல்பாடு சேவை எங்களுக்கு தேவையில்லை என்று மக்கள் தீர்ப்பளித்துள்ளார்கள் ஒரு தேர்தலில் மட்டுமில்லை ஏன்னா அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ ஒரு கவுன்சிலரோ ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோ இருக்கிறதா எனக்கு தெரியல உங்கள் தெரியுமான்னு தெரியல ஆக ஒரு கட்சியை தொடங்கி மக்களிடத்தில் தேர்தலில் நின்று அவர் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டு அமு அப்படின்னு ஏ ஃபார்மில் சி ஃபார்மில் தேர்தல் ஆணையத்தில் ஒப்புதல் சென்று கையெழுத்து போட்டு அதற்கு நாங்க தான் பொதுச் செயலாளர் அதற்கு நாங்கள் தான் மாவட்ட செயலாளர் என்று செயல்பாட்டுக்கு வந்து அது மக்கள் மத்தியிலே போனியாகாமல் புறக்கணிக்கப்பட்டிருக்க பிறகு இன்றைக்கு அவர் தாய் வீட்டுக்கு கிளை கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் அதை மீட்டுத்தாருங்கள் என்று யாரும் அவர்களிடத்திலே போய் நீங்கள் தான் ராஜராஜ சோழன் எங்களுக்கு நீதி வழங்குங்கள் என்று யாரும் முறையிட்டதாக எனக்கு தெரியவில்லை ஆகவே அவர் புதிய அவதாரம் கொடுத்திருப்பதை போல அவர் காட்டுவது என்ன என்பது இது பழைய படம் புதிய பிரிந்த வெளியும் மதுரையில் ஆர்ப்பிழைக்குமாறு அரசியல் பேசுகிறார் அதே டிவி அப்படியா அது இன்னும் பார்க்கல

மக்களாட்சியை மலர் செய்வத புரட்சி தலைமையான எடப்பாடியார் ஜனநாயகத்தை மலர் செய்வதற்காக டெமோக்ராசியை மலர் பாடுபட்டு இப்போது தேர்தல் களத்தில் நிற்கிற போது எல்லோரும் அவர்களுக்கு உதவியாக இருப்பார் இப்போ இவங்க இருக்கிறாங்க அண்ணா இருக்கிறாரு அவர் திருமணம் நடக்கிறார்கள் எல்லாரும் உதவியா இருக்கிறார்கள் அந்த திருமணம் வீட்டாளர்களுக்கு இருக்கிறவங்க எல்லாரும் இப்ப நான் அவருக்கு உதவியா இருக்கிறேன் ஆனால் உடனே இவருக்கு நான் வாரிசு சொல்லிட உதவியாக இருப்பது என்பது வேறு வாரிசாக இருப்பது என்பது வேறு புரட்சி தமிழக எடப்பாடியாருக்கு தமிழ்நாடே அவருக்கு உதவி முன்வருகிற போது அவர் பெற்றெடுத்த பிள்ளையாக இருப்பவரும் உதவ முன்வருவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை அவருடைய பணியில அவருடைய என காலையிலிருந்து தந்தை என்ன செய்கிறாரு காலையில அவருடைய பணிகளில் உதவியாக இருக்கிறது எந்த இலக்கணத்திலையும் தவறோ சட்டவிரோதமோ கிடையாது அந்த வகையில் இருக்கக்கூடிய இதை அவர்கள் வேறு பார்வையிலே பார்த்தால் நாம பொறுப்பாக அதை தான் சொல்றேன் புரட்சி தமிழக எடப்பாடி அவரை முதலமைச்சர் அடையினை அமர்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானித்து அதை திசை திருப்பதி வேலையைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அஜெண்டா அவருடைய தேர்தல் தீவிரத்தில் இந்த கோட்டை அவரும் குழந்தைகிறாரு எல்லாத்தையும் குழப்பிறாரு ஒரு தெளிவான பாதையோட அவர் பயணித்தார் அவர் அரசியல் பயணம் என்பது கேள்விக்குறி ஆகாது இல்லை என்று சொன்னால் முதலமைச்சருடைய அரசியல் பயணம் கூட கேள்விக்குறி ஆகும் பேருமே மணி நீங்க தமிழ்நாடு தீர்ப்பை எடுத்து பாருங்க எப்போ தேர்தல் இருந்தாலும் நீங்க எடுத்து பாருங்க தொண்ணூத்தி ஒண்ணுல எடுத்து பாருங்க நான் சொல்றது சமீப காலங்களில் தொழிற் தொழில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் பாருங்க ஒரே தான் மக்கள் தீர்ப்பு இருப்பாங்க இதுல பிரிவினையே கிடையாது சோழ மண்டலம் என்ன பாண்டிய மண்டலம் என்ன அரியமன் கோட்டை என்ன மத்திய மண்டலம் என்ன தமிழ்நாட்டு மக்கள் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே தீர்ப்பு தான் அளிப்பாங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அது தீர்க்கமா இருப்பாங்க இப்ப மக்கள் முடிவு எடுத்திருக்கிறாங்க திமுகவுடைய வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் மன்னர் ஆட்சி வீட்டுக்கு அனுப்பணும் புரட்சி தலைமைய எடப்பாடிய தலைமையில் ஜனநாயக ஆட்சி மலரணும் அப்படின்னு தீர்த்தமா முடிவு அவருக்கு உளவுத்துறை கையில் வச்சிருக்காரு அதுல நீங்க சொன்ன மாதிரி ஆலோசனை கூட்டம் வந்தவங்களுக்கும் வேணும்னா நீங்க பட்டம் கேட்க அதுல வந்து யாரும் நாளைக்கு நாளைக்குதான் திருத்தமே ஆரம்பிக்க போறாங்க அதுதான் இனிமேல என்னன்னு நமக்கு தெரியும் அங்க இப்படி நடந்துச்சு இங்கே இப்படி நடந்துச்சு இங்கே இப்படி தமிழ்நாட்டில் எப்படி நடந்துச்சு பார்த்துட்டு நம்ம தான் அது தெளிவா இருக்கும் அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொறுத்த அளவில் தமிழக எடப்பாடி மிக தெளிவாக இந்த சீர்திருத்தம் என்பது நியாயமான வாக்காளர் பற்றிய இப்போ உங்களுக்கு ஓட்டுமே இருக்கணுங்களா இருக்கணுமா தான் இறந்தவங்க நீக்கணுமா இல்லையா டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டே நீக்காதவங்களா அதுக்கு ஒரு இது ஒரு வாய்ப்பு இல்லைன்னா அது பயன்படுத்துறவங்கள அரசியல் கட்சிகள் ஒன்று தயக்கம் தெரியும் எத்தனை முறை தேர்தல் ஆணையம் வாய்ப்பு கொடுத்தாலும் பொது வாழ்க்கையில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அதை பயன்படுத்தி கொண்டார் தான் நமக்கு நியாயமான வாக்காளர்கள் மட்டும் சுதந்திரமான வாக்காளர் அதிக கிடைக்கும் இந்த அவசரம் அப்படின்னு கேட்க முதல் ஆண்டு வரைக்கும் சிறுக்களம் தவிர இதுல என்ன கஷ்டம் அப்புறம் தேர்தல் ஆணையம் கவலைப்படணும் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க உங்களுக்கு தேவை வாக்காளர் மட்டும் இல்ல குமாருக்கு ஓட்டு இருக்கா ஜெகனுக்கு ஓட்டு மணிக்கு ஓட்டு இருக்கா செல்வகுமாருக்கு ஓட்டு இருக்கா உதயகுமார்க்கு ஓட்டு இருக்கா ராமகிருஷ்ணன் ஓட்டு இருக்கா பாலுக்கு ஓட்டு இருக்கா தலைவர் வச்சாரு நான் சொன்னேன் விளம்பரப்பட்டிருக்க அதனால யாருக்கு ஓட்டு இருக்கு யாருக்கு ஓட்டு இருக்கு இதை நீங்க பார்த்துதானே சொல்ல முடியும் நீங்கள் இறுதி பட்டியல் வந்து எப்போ கொடுக்குறாங்க ஜனவரி நீங்கள் முறையிடலாம் ஒரு தேர்தல் பணி வந்து ஒரு தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தல் பணியவே செய்யக்கூடாதுன்னு சொல்றது எந்த ஜனநாயகத்துல எந்த சுதந்திர இது என்ன ஒரு ஒரு அட்ராசிட்டியா இருக்கு நன்றி வணக்கம் செங்கோட்டையின் பின்புலத்துல பாஜக தான் இருக்கு ஏன்னா அவங்களோட சப்போர்ட்ல தான் அவரும் இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கிறாரு அப்படின்னா உங்க பின்புலத்துல யார் இருக்கா இல்ல நான் செங்கோட்டையன் எனக்கு தெரியாதுல்ல எனக்கு எப்படி தெரியும் உங்க இருக்காரு எனக்கு எப்படி தெரியும் குருமூர்த்தி என்ன அவர் சொல்றாடி ஜெகன் பின்னாடி யாருக்காக எனக்கு தெரியாது மணிக்கு பின்னாடி யாருக்காக தெரியாது ஹரிக்கு பின்னாடி யாருக்காக தெரியாது நெல்லை பாலுக்கு பின்னாடி இருக்காரு எனக்கு தெரியாது பக்கத்துல மாமா வாங்க மாமா மாமா பின்னாடி யார் இருக்காருன்னு எனக்கு தெரியாது பக்கத்தில் இருக்கிற இவர் பின்னாடியே யார் இருக்காருன்னு எனக்கு தெரியாது அவருக்கு யாருந்தான் எனக்கு நன்றி வணக்கம் டிபிவிரன் அவர்கள் அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய கடமை அமமுகவுக்கு இருக்கிறது என்று புதிய அவதாரம் எடுத்ததைப் போல அவர் ஏதோ இப்போதான் கட்சி தொடங்கியதைப் போல இப்போதான் அந்த கட்சிக்கு கொள்கையை வகுத்ததை போல அவர் ஒரு புதிய விளக்கத்தை இது வந்து பழைய பிரிண்ட் புதிய படமாக அவர் வெளியிட்டிருக்கிறார் அதனால இந்த படம் ஓடாது அவர் எத்தனை புதிய வடிவங்களில் அவர் பழைய பிரிண்ட்டை வெளியிட்டாலும் ஒன்றும் மக்களிடத்தில் வரவேற்பு கிடையாது அதிமுகவை காப்பாற்றில அப்படின்னு யாரும் அவர்கிட்ட போய் முறையிட்டதா இவருக்கு தெரியல அமமுகவனுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற டிடிபி தினங்கரன் அவர்கள் அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய படம் அமமுகவுக்கு இருக்கிறது என்று புதிய அவதாரம் எடுத்ததைப் போல அவர் ஏதோ இப்போதுதான் கட்சி தொடங்கியதை போல இப்போதுதான் அந்த கட்சிக்கு கொள்கையை வகுத்ததை போல அவர் ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள் ஆகவே இது வந்து பழைய பிரிண்ட் புதிய படமாக அவர் வெளியிட்டிருக்கிறார் அதனால் இந்த படம் ஓடாது அவர் எத்தனை